Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, சுட்ட சுட்ட பஜ்ஜி தாங்க. நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு, வெளியே நல்லா மழையாக இருக்குது, வீட்டுக்குள்ளே ஒரு மாதிரி இருக்குது, ஏதா ஒன்று சாப்பிடணும் போல் அப்படி. அதனால் சரி ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலான்ட்டு வாழைக்காய் வாங்கிட்டு வந்தேன். நான் வறுவலுக்கு வாங்கிட்டு வந்தேன், சரி பஜ்ஜி போடலான்ட்டு. ஆனால் பஜ்ஜின்னா நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க, நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கவே மாட்டீங்க யாரும். இந்த மாதிரி எல்லாம் பண்ணலாமான்னு யோசனை பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஒரு பஜ்ஜி தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப அதிகமாக இல்லை. வாழைக்காய், வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் தான் போட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் செய்யலான்னு செஞ்சு பாருங்கள், செமையாக இருக்கும். இதுக்கு தேங்காய் சட்னி, சாம்பார் அந்த மாதிரி எல்லாம் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம்னா இந்த நேரத்துக்கு செமையாக இருக்கும். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வருவாங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி சூடாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா, எப்பவும் ஒரே மாதிரி செஞ்சுட்டு இருக்கிறதுக்கு வித்தியாசமாக நம்மளா செய்யறது தான், சரிங்களா? இது ஒரு பெரிய கண்டுபிடிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. நாமளாக பார்த்து பார்த்து ஒவ்வொன்றா இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், அப்படி பண்ணால் நல்லாயிருக்கும்னு நான் ஏற்கனவே செஞ்சுருந்தேன். அதனால் சூப்பராக இருந்தது. சரி இதை செய்யலான்ட்டு இப்போ உங்களுக்கு வீடியோவாக போடலான்ட்டு தான் பண்ணிகிட்ருக்கேன், பண்ண போகிறேன். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ தான் முதல்ல என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ளீஸ். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க, ஏன்னு தெரியல. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப்பு நிறைய கடலை மாவு தாங்க இது. பார்க்குறதுக்கு வெள்ளையாக தெரியும், ஆனால் கடலை மாவு க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு கப்பு நிறைய எடுத்து வச்சுருக்கேன். அதை கொட்டிக்கலாம். இப்போ வாழைக்காய் பார்த்திங்கன்னா நான் கேரட் சீவுறதுல தாங்க சீவி வச்சுருக்கேன். ரொம்ப மெலிசாக இல்லாமல் ஒரு திக்னஸாக இல்லாமல் பார்த்து சீவிக்குங்க. நமக்கு வேண்டிய ரவுண்டாக கூட சீவிக்கலாங்க, நம்ம இஷ்டம்தான். பார்த்திங்கன்னா ஒரு கப்பில் ஆனியன் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், மல்லித்தழை நறுக்கி வச்சுருக்கேன், சரிங்களா? இப்போ எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். கடலை மாவில் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு, சால்ட் உப்பு போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது தெரியுங்களா சாப்பிடும் போது. இப்போது ஒரு ஸ்பூன் சால்ட் உப்பு போட்டுக்கலாம்.
இதுக்கு கார சட்னி கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் செஞ்சுருக்கேன் ஒரு டைமு. நீங்களும் அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து கலருக்காக மஞ்சத்தூள் போடுறேன். நீங்கள் கலர் வேணும்னாலும் கலர் போட்டுக்கோங்க. அப்புறம் எப்பவும் போல் காரத்தூள், மிளகாத்தூள் நம்ம எடுத்திருக்க மாவுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், வெறும் மிளகாத்தூள். அப்புறம் பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் கண்டிப்பாக போடுங்க, பெருங்காயத்தூள் சரிங்களா. அப்புறம் மல்லித்தழை, நம்ம ஆனியன் பண்ணி பாருங்கள் எவ்வளோ குட்டி குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம உருண்டையாக போண்டா போட்டோம்னா போண்டாவாக போட்டுக்கலாம். நான் வந்து இதில் பஜ்ஜி போடலான்ட்டு பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இதோட கூட நீங்கள் இன்னும் கொஞ்சம் சோடா உப்பு, சமையல் சோடா போட்டு கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம் சரிங்களா, போண்டா போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முக்கியமானது இட்லி மாவு தாங்க. புளிச்ச வீட்டில் இட்லி மாவு இருக்கு இல்லைங்களா, அந்த மாவு தான் 1.5 கப்பு இருக்கும். 1.5 கப்பு இல்லைங்க, 1.5 கரண்டி, சின்ன கரண்டி, குழிக்கரண்டி நிறைய எடுத்து ஊற்றிருக்கேன். நான் எடுத்த ஒரு கப் கடலை மாவுக்கு ஒரு குழிக்கரண்டி நிறைய விட்டுருக்கேன் சரிங்களா. இப்போ புளிச்ச இட்லி மாவு எல்லாமே ஒன்றா கலக்கிக்கலாம். பாருங்கள், பஜ்ஜி மாவு பதத்துக்கு கலக்கிக்கலாம். ஆனியன் அங்கங்கே ஆனியன் வந்து நம்ம பஜ்ஜி போடும் போது அந்த பஜ்ஜியில் ஆனியனோட சாப்பிடும் போது அது ஒரு வகையான டேஸ்ட்டாக இருக்குது. அவ்வளோதாங்க. இப்போ எண்ணெய் காயட்டும். நான் எண்ணெய் விட்டுருக்கேன், காஞ்சிட்ருக்கு. இப்போ வாழைக்காவை நல்லா காஞ்ச அப்புறம் அந்த வாழைக்காவை எப்பவும் போல் பஜ்ஜி மாதிரி எடுத்து போட வேண்டியதாங்க. சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காயணுங்க. ஆயில் வந்து காயாமல் போடக்கூடாது. அப்புறம் எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சோம் பார்த்தீங்களா. அப்புறம் நம்ம மாவில் தொட்டு தொட்டு எடுத்து போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா புசு புசு புசுன்ட்டு அதே நம்ம சாதாரணமாக செய்வோம் இல்லைங்களா வாழைக்காய் பஜ்ஜி, அதே மாதிரி தான் நல்லா இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் டேஸ்ட்டாக அங்கங்கே மல்லித்தழை, ஆனியன் இந்த மாதிரி இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்குது? செம்மையாக இருக்குங்க. இதே மாதிரி எல்லாமே போட்டுக்கலாம். பார்த்தீங்களா சூப்பராக பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. நான் பாதி தாங்க செஞ்சேன், மீதி அப்புறமா செஞ்சுக்கலான்னு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கு தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். இந்த மழைக்கு அதுக்கும் சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.
பார்த்தீங்களா, கொஞ்ச நேரம் தான் ஆச்சு, சீக்கிரம் சட்டுன்னு செஞ்சாச்சு. செம்மையாக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. அந்த மாதிரி சாதாரண பஜ்ஜிக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, நாம் அங்கங்கே கடித்து சாப்பிடும்போது அந்த ஆனியன் அதெல்லாம் வரும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது சரிங்களா. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.